வணக்கம். தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் சிறப்பாக அமைய நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். எப்படி இருக்க போகிறது 12 ராசிகளுக்கும் இந்த குரோதி வருடம் என்றால், சனிப்பெயர்ச்சி கிடையாது. ஆனால் சனி வக்கரகதியில் 5 மாதம் இருப்பார். அதாவது பின்னோக்கி வருவார். கும்பத்திலே இருக்கிற சனி பகவான் பின்னோக்கி மகரத்தை நோக்கி வரார். அதே மாதிரி குரு பகவான் வக்கரகதி 4 மாதம் இருக்கு. அந்த 4 மாதம் ரிஷபத்திலிருந்து பின்னோக்கி மேஷத்தை நோக்கி குரு பகவான் வருவார். மற்றபடி கேது ராகு அவங்கவுங்க இடத்துல தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். வெளிப்படையாக சொல்லிடுவோம், அவ்வளவுதான். என்ன இருக்கோ உள்ளது உள்ளபடி நாங்கள் சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷராசிக்கார நேயர்களே, குரு மிகுந்த உதவிகளை செய்கிறார். இந்த வருடம் முழுக்க செல்வாக்கு உயரும், வருமானம் உயரும், குடும்பம் நிம்மதி அதிகமாகும், நிச்சயமாக அதிகமாகும். இந்த வருடம் முழுக்க அக்டோபர் 15 பிப்ரவரி 11 வரைக்கும் மட்டும் கொஞ்சம் குரு பகவானுடைய நன்மை ஒரு 25% குறையும். மற்றபடி இந்த வருடம் முழுக்க குரு பகவானுடைய கருணை சூப்பரோ சூப்பர். அவர் 5 ராசிகளுக்கு தான் இந்த வருஷம் உதவி செய்கிறார். அதில் ஒன்று உங்களுக்கு. சரி, சனி பகவான் ஏகப்பட்ட உதவிகளை உங்களுக்கு செய்கிறார். என்ன, ஜூன் 19ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் மட்டும் உதவிகளை கொஞ்சம் குறைக்கிறார். மற்றபடி லாபம் பெருகும், தொழில், உத்தியோகம், வியாபாரம், அரசியலில் உயர்வு உண்டு. கேது எதிரி தொல்லையை, வியாதி தொல்லையை, கடன் தொல்லையை குறைக்கிறார். ராகு தான் உதவியா இல்லை, அதுக்கு மட்டும் பரிகாரம் பண்ணிக்கணும். என்னங்கிறத நாங்கள் கடைசியில் சொல்கிறோம், தனியாக சொல்கிறோம். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு சுருக்கமாக சொன்னால் 100க்கு 80 மதிப்பெண்களை உங்களுக்கு வழங்குகிறது. முதல் மதிப்பெண் உங்களுக்கு தான், மேஷத்துக்கு தான் அதிக மதிப்பெண். அதே மாதிரி கிட்டத்தட்ட சில ராசிகள் இருக்காங்க, போக போக சொல்கிறோம். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது, அதில் சந்தேகமே வேண்டாம். 12ஆம் இடத்து ராகு மட்டும் வீண் செலவை தருகிறார், தூக்கத்தை அதிகப்படுத்துகிறார், சோம்பேறித்தனத்தை அதிகப்படுத்துகிறார், கர்வத்தை அதிகப்படுத்துவார். ஏற்கனவே உங்களுக்கு கெத்து அதிகம், இன்னும் கொஞ்சம் ஏற்றுவார், அதுதான் பிரச்சனை. அதுக்கு பரிகாரம் இருக்குது. மொத்த பலன்களை பார்த்தா சூப்பரோ சூப்பர் யாருக்கு? உங்களுக்கு தான். என்ன திரும்பவும் சொல்கிறோம், சனி பகவானுடைய வக்கரகதி ஜூன் 19 நவம்பர் 4 வரைக்கும் இருக்குது, கிட்டத்தட்ட 5 மாதம். அப்போ கொஞ்சம் சனி பகவானுடைய உதவி 25% குறையும், 75 இருக்கும்.
மொத்தத்தில் இதுதான் உங்களுடைய பலன்கள். 80 மதிப்பெண்கள் 100க்கு. பரிகாரம் என்னன்னா ராகுவுக்கு 85 வரைக்கும் வரும். ஆம், நல்லது. மேஷராசிக்கார நேயர்களை, சனிக்கிழமை தோறும் ஒரு வேளை மட்டும் உணவு, சைவ உணவு, மீதி வேளைகளில் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பது நல்லது. சாயந்தரம் 4:30 மணிக்கு அப்புறம் 8 மணிக்குள்ள ஏதாவது ஒரு கோயிலில் அம்மன் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது விநாயகர் கோயிலில் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. எள்ளு கலந்த சோறு ஏழைகளுக்கு கொடுங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. இதை செய்யுங்கள், இன்னும் சிறப்புகளை அடைவீர்கள். ஆமாம், சனிக்கிழமை தோறும் அபிராமி அந்தாதி கோயிலில் உட்கார்ந்து படிச்சு பாருங்க. பருத்தியூர் கே சந்தானராமன் விளக்கவுரை எழுதிய புத்தகம் பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. படிச்சு பாருங்க, ரொம்ப நல்லது. சனிக்கிழமை தோறும். அல்லது சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி படிச்சு பாருங்க. நேயர்களே, இந்த குரோதி வருடம் எல்லோருக்கும் கெட்டதை தடுத்து நல்லதை செய்ய நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.